ஸோ இன்றைக்கி ஃபுட்டு காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டு. இந்த இட்லி, இது பொ இது பொங்கல், இது ரவா உப்புமா, இது வந்து ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீனுக்காக இது பட்டாணி. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கிடைக்காது cinema வில், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரணும். இது தேங்காய் பூ, தேங்காய் பூ, தென்னன் பூ இல்லை, தேங்காய் பூ, தேங்காவோட ஃப்ளவர்ஸ். இதை வந்து ரெண்டு வேளைக்கு சாப்பிட்ணும். இப்போ இதெல்லாம் கம்பல்சரி ஃபுட் ஆகிடுச்சு எனக்கு. பட்டாணி, தேங்காய் பூ வித்து சட்னி எடுத்திங்கன்னா தேங்காய் சட்னி. ஸோ தேங்காய் சட்னி, தேங்காய் ஃப்ளவர் உப்புமா. இது என்ன சட்னி? கார சட்னி. இது காம்பினேஷன். சாம்பார் இருக்குது, அதுக்கப்புறம் வடை இருக்குது, உளுந்து வடை. இதான் மார்னிங் டிஃபன். ஸோ இப்படி variety of food with happy mood. ஏமாந்துக்காம variety of food, variety of food with happy mood. Okay, natural food with happy mood. நேச்சுரலாக சாப்பிட்ணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பூ, பச்சை பட்டாணி, இன்னும் நிறைய வெரைட்டி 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 ஃபுட்டு கொண்டு வருவேன். டென் தௌசண்ட் ஃபுட்டு வரலையும் வேர்ல்டு வைட் சோர்சிங் பண்ணி உங்களுக்கு போடுவேன். அதில் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க. நானும் ஃபுட்டு வந்து சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கிறேன். Variety of food, less food with happy mood. கையிலே சாப்பிடலாம். நீங்கள் தேங்காய் சட்னி, கருவேப்பிலை, தென்னம்பூ வித்து பசும்பால், தென்னம்பூ வித்து பசும்பால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். வாட்டர் குடிக்க வேண்டியதில்லை. ஆ பசும்பால் வித்து தென்னம்பூ. நீங்கள் எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் இந்த உணவு மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணலன்னா உங்கள் பாடி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டு.
எங்கள் மனைவி தான் செய்வாங்க. பசும்பால், கோகனட் ஃப்ளவர், தென்னம்பூ, புரோட்டீன் பட்டாணி வித் தேங்காய் சட்னி, கார சட்னி. எவ்ரிடே ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும். ரவா உப்புமா. இந்த தேங்காய் பூ வித் பசும்பால் வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது. சிக்ஸ்டி ப்ளஸ் உள்ளவங்கெல்லாம் ஸ்டமக் ப்ராப்ளம். இளநீர் வேறு டேஸ்ட்டு, அது இன்னொரு நாளைக்கு போடுறேன். மென்று தான் சாப்பிட்ணும். நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசில் கிடச்சிருந்துச்சுன்னா அப்போ வறுமை, நான் ஹாப்பியாக தான் இருந்தேன்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா செட்டு ஒர்க்கு எல்லாம் ஷூட்டு செட்டு போட்டது எல்லாம் இது பண்ணிட்டு இங்கே தான் அதை உடச்சி வச்சுருப்பாங்க. தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க.
ஸோ ஹீட்டில் வேலை செய்வோம். நாங்கள் செட்டு போட்டிருக்கோம். அங்கே ஒன்றும் ஃபேன்லாம் கிடையாது. தாசில்தார் ஆஃபீஸ் ஒரு பன்னெண்டு ஹவர் நிற்கணும் வெயிலில். எல்லா இடத்துலையும் சினிமாக்காரங்கன்னா நின்று தான் ஆகணும். வெயிலில் கட்டும் வெயில். இப்போ இந்த ஒரு உளுந்த வடை சாப்பிட்ணும். சாம்பார் போடலாம், சட்னி தொட்டுக்கிட்டு ஒரே ஒரு உளுந்த வடை சாப்பிட்டீங்கன்னா இந்த ஹீட்டு. நான் உளுந்தை பற்றி நிறைய போட்டுருக்கேன். சாம்பார் வடை, தயிர் வடை.
தயிர் வடை தேசிங்கன்னு ஒருத்தர் வண்டியை வருது. நல்ல காலையில் மார்னிங் ஃபுட்டு, ரவா உப்புமா, புரோட்டீன் பட்டாணி, பச்சை பட்டாணி, தேங்காய் பூ ஃப்ளவர்ஸ், பசும் பால், அப்புறம் மெதுவடை. ஸோ இந்த மாதிரி வெரைட்டியான ஃபுட்டு சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி எதுக்கு நான் போடுறேன்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறத ஃபுட்டுக்கு செலவு பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டம்தான் ஹைஜீனிக் ஃபுட்டு, நல்ல காஸ்ட்லியான ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றது. பட் இந்தியா இன்றைக்கி வல்லரசு நாடு, வேலைவாய்ப்புக்கு பஞ்சமே கிடையாது. நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. வேலைவாய்ப்பை பற்றி கேளுங்க. ஏன்னா இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு வந்து வேலையில் இந்தியா வந்து ஒரு வல்லரசு நாடு. நான்லாம் டாப்பில் போய் ஜீரோவில் வந்து மறுபடியும் குரோத்து. ஸோ இந்தியாவில் வந்து இனிமேல் வந்து டாப்பில் போய் கீழே விழுந்தாலும் ஜீரோவிலேருந்து குரோத் வந்திருக்குது. ஸோ கொரோனாவுக்கு முன்னாடி டாப்பு, கொரோனாவுக்கு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி, after corona zero, minus zero. இப்போ growth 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 growth. So அப்போ நினச்சேன், இனிமேல் நமக்கு எல்லாம் போனதுக்கப்புறம் என்னடா மிஞ்சுதுன்னு பார்த்தேன். உடம்பு தான். இந்த கொரோனா நேரத்தில் ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி ஆகிட்டேன். எயிட்டி கிலோஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பார்க்கவே சகிக்க முடியல என்னாலேயே. ஸோ காரணம் என்னென்னா, after food corona I care the food three times. மற்ற எதை பற்றியும் நான் கவலைப்படல. Good food, good exercise, good health, அப்புறம்தான் money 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 everything. Okay, so நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, மார்னிங் நல்லா சாப்பிடுங்க. So happy mood with variety natural food. Okay, bye.